நீங்கள் கேட்கும் இந்த குரல் அறிவின் உலகத்திற்கு உங்களை அழைக்கிறது. இது voicepedia tamil.
பண்டைய காலம் முதல் தற்காலம் வரை தமிழர்கள் அறிவியல், மருத்துவம், கட்டடக்கலை, விவசாயம் மற்றும் கடல்சார் தொழில்நுட்பம் என பல துறைகளில் வியக்கத்தக்க கண்டுபிடிப்புகளையும் சாதனைகளையும் நிகழ்த்தியுள்ளனர். அவற்றில் சில முக்கிய கண்டுபிடிப்புகள் மற்றும் சாதனைகளின் பட்டியல் கீழே தொகுக்கப்பட்டுள்ளது. 1. கல்லணை, கல்லணை டேம். சிறப்பு: உலகின் மிக பழமையான இன்றும் பயன்பாட்டில் உள்ள அணை இதுவாகும். வரலாறு: கிபி 2ஆம் நூற்றாண்டில் கரிகால சோழனால் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. தொழில்நுட்பம்: மணற்பாங்கான ஆற்று படுகையில் ஓடும் நீரின் வேகத்தை தாங்கி நிற்கும் வகையில் கற்களை கொண்டு கட்டப்பட்ட இந்த தொழில்நுட்பம், செக் டேம் டெக்னாலஜி, இன்றும் நவீன பொறியாளர்களுக்கு ஒரு வியக்கத்தக்க பாடமாக உள்ளது. 2. உருக்கு எஃகு. கண்டுபிடிப்பு: பண்டைய தமிழர்கள் இரும்பை உருக்கி மிக வலிமையான எஃகு தயாரிக்கும் தொழில்நுட்பத்தை அறிந்திருந்தனர். இதை தமிழில் உருக்கு என்று அழைத்தனர். உலகளாவிய தாக்கம்: இந்த தொழில்நுட்பமே பிற்காலத்தில் புகழ்பெற்ற டமாஸ்கஸ் வாள் தயாரிக்க அடிப்படையாக அமைந்தது. ரோமானியர்களும் எகிப்தியர்களும் தமிழகத்திலிருந்து இந்த எஃகை இறக்குமதி செய்ததற்கான சான்றுகள் உள்ளன. ஏகா கொடுமணல் அகழ்வாராய்ச்சி. 3. கட்டுமரம், கேட்டமரான். பெயர் காரணம்: ஆங்கிலத்தில் கேட்டமரான் என்று அழைக்கப்படும் படகு வகை தமிழ்ச் சொல்லான கட்டுமரம் என்பதிலிருந்து உருவானது. பயன்பாடு: பல மரக்கட்டைகளை ஒன்றாக இணைத்து மிதக்கவிடும் இந்த தொழில்நுட்பத்தை மீன்பிடிக்கவும் கடல் பயணங்களுக்கும் தமிழர்கள் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். சித்த மருத்துவம், சித்தா மெடிசின். தோற்றம்: தமிழர்களின் தனித்துவமான மருத்துவ முறை. அகத்தியர் மற்றும் 18 சித்தர்களால் இது உருவாக்கப்பட்டது. சிறப்பு: உணவே மருந்து, மருந்தே உணவு என்பது இதன் அடிப்படை. மூலிகைகள் மட்டுமின்றி உலோகம் மற்றும் தாது பொருட்களைக் கொண்டும் மருந்து தயாரிக்கும் வித்தையை சித்தர்கள் அறிந்திருந்தனர். கடல்சார் தொழில்நுட்பம், நேவல் டெக்னாலஜி. சோழர்கள் காலத்தில் மிகப்பெரிய கடற்படை இருந்தது. காற்றின் திசையை அறிந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வரை சென்று வணிகம் மற்றும் போர் புரிந்தனர். கப்பல் கட்டும் கலையில் தமிழர்கள் சிறந்து விளங்கினர் என்பதற்கு பல இலக்கியச் சான்றுகள் உள்ளன. 6. கட்டடக்கலை, ஆர்கிடெக்சர். தஞ்சை பெரிய கோயில். ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இக்கோயில் நிழல் விழாத கோபுரம் மற்றும் 80 டன்னுக்கும் அதிகமான எடையுள்ள ஒற்றைக்கல் விமானம், கும்பாபிஷேக கலசம் அமைந்துள்ள உச்சி ஆகியவற்றைக் கொண்டது. ஈர்ப்பு விசை மற்றும் துல்லியமான கணித அறிவுக்கு இது சிறந்த சான்று. 7. நவீன அறிவியல் அறிஞர்கள். பண்டைய காலம் மட்டுமின்றி நவீன அறிவியலிலும் தமிழர்கள் மற்றும் தமிழ் வம்சாவழிகளும் பெரும் பங்காற்றியுள்ளனர். ஸ்ரீனிவாச ராமானுஜன் கணிதத் துறையில் எண்ணற்ற சூத்திரங்களையும் தேற்றங்களையும் கண்டுபிடித்து உலகையே வியக்க வைத்தார். சர் சி.வி. ராமன் ஒளிச்சிதறல் விளைவை கண்டுபிடித்து அறிவியலுக்கான நோபல் பரிசை பெற்ற முதல் தமிழர்.
டாக்டர் APJ Abdul Kalam இந்தியாவின் ஏவுகணை நாயகன். விண்வெளி மற்றும் பாதுகாப்பு துறையில் இவரின் பங்கு மகத்தானது. வெங்கட்ராமன் ராமகிருஷ்ணன் ரைபோசோம் பற்றிய ஆய்வுக்காக வேதியியலுக்கான நோபல் பரிசு பெற்றவர். இவை தவிர நெசவு தொழில், விவசாய நீர் மேலாண்மை மற்றும் வானியல் சாஸ்திரம் போன்றவற்றிலும் தமிழர்கள் முன்னோடிகளாக திகழ்ந்துள்ளனர்.